Thanjavur கோயிலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சுரங்கம். உள்ள போய் பார்த்தா போகுது போகுது கிட்டத்தட்ட கிழக்கு திசையை நோக்கி பல கிலோமீட்டர் தூரம் உள்ள போய்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் தரங்கம்பாடி கோட்டையை பார்த்தா மேற்கு திசையை நோக்கியும் தெற்கு திசையை நோக்கியும் ரெண்டு சுரங்க பாதை பிரியுது. இதெல்லாம் விட நாகூர் தர்காக்குள்ள மறைத்து வைக்கப்பட்ட ஒரு சுரங்கம் இருக்கிறதாவும் பேசப்படுது. இதையெல்லாம் ஒண்ணு சேர்த்து பார்த்தா மக்களே அதிர்ந்து போகும் வகையில ஒரு மிகப்பெரிய உண்மை வெளி வருதுங்க. தஞ்சாவூர் பெரிய கோவில்ல இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல தரங்கம்பாடி கோட்டை வரையும் ஒரு சுரங்கமும், அங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல நாகூர் தர்கா வரையும் ஒரு சுரங்கம் அப்படின்னு தமிழ்நாட்டிலேயே ஏன் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய சுரங்கம் தாங்க இது. அது எப்படி தஞ்சாவூர் கோயில்ல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, ஆனா இதுவே தரங்கம்பாடி கோட்டையும் நாகூர் தர்காவும் வெறும் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தானே. தஞ்சாவூர்ல இருந்து இவ்வளவு தூரம் எப்படி சுரங்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம அந்த சுரங்கத்தை கட்டினது முதல்ல யாரு, எப்போ எப்படி கட்டினாங்க, இப்ப அந்த சுரங்கத்தை பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், நம்ம அதுக்குள்ள போய் பார்க்க முடியுமா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ பயங்கர சுவாரஸ்யமா இருக்க போதுங்க. சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையே பாருங்க. Welcome to I R Tamil. முதல்ல சுரங்கம் அப்படின்னா என்ன, எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு மண்ணுக்கு கீழே சுரங்கம் போடணும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது எல்லாமே அந்த காலத்துல மண்ணுக்கு கீழே பல மன்னர்களால் போடப்பட்டது. போர்க்காலங்கள்ல வேறு வேறு இடத்துக்கு சீக்கிரமா போறதுக்காகவும் எதிரிகளுக்கு தெரியாம சில நேரங்கள்ல பதுங்கி இருக்கிறதுக்காகவும் பல மன்னர்கள் அவங்க கோட்டைக்கு கீழேயும் அரண்மனைக்கு கீழேயும் ரகசியமா சுரங்கம் போட்டு வச்சிருப்பாங்க. அதுல சில சுரங்கங்கள் மக்கள் பயன்பாட்டுல நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும். சில சுரங்கங்கள் இருக்குன்னு தெரிஞ்சும் அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கும். சில சுரங்கங்கள் அப்படி அது ஒண்ணு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அந்த வகையில உலகத்திலேயே ஆட்சி செஞ்ச ராஜராஜ சோழன் அவரோட தஞ்சை பெரிய கோவிலுக்கு கீழே ஏகப்பட்ட சுரங்கம் கட்டியிருக்காருங்க. தஞ்சாவூர் கோயிலுக்கு கீழே ஏகப்பட்ட சுரங்கம் பல ஊர்களுக்கு போறதா சொல்லப்படுதுங்க. அதுல நமக்கு தெரிஞ்ச சுரங்கம், மறைத்து வைக்கப்பட்ட சுரங்கம், மக்களால் சொல்லப்படுற சில சுரங்கம் அப்படின்னு மூணு வகையா பார்க்க போறோம். தஞ்சாவூர் கோயில்ல இருக்கக்கூடிய பல சுரங்கங்கள்ல ஒரே ஒரு சுரங்கம் மட்டும்தான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுதான் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற தஞ்சாவூர் கோயில்ல இருந்து தஞ்சாவூர் அரண்மனை வரை போடப்பட்ட ஒரு சுரங்கம். ராஜராஜ சோழன் இந்த சுரங்கத்தை கட்டினதுக்கு அப்புறம் அதுக்குள்ள நுழைஞ்சுதான் அவரு தஞ்சாவூர் கோயிலுக்கு ரகசியமா போயிட்டு வருவாரு. இந்த சுரங்கத்தை இன்னைக்கு கூட நம்மளால தஞ்சாவூர் அரண்மனையில பார்க்க முடியும். மக்களும் அதை போய் பார்க்கலாம். ஆனா ரொம்பவே பாழடைஞ்சு போனதுனால ஓரளவுக்கு தான் நம்மளால உள்ள போக முடியும். அதுக்கு மேல உள்ள போனா மக்களுக்கு ஆபத்தாயிருங்கிறதுனால சுரங்கத்தோட ஆரம்பத்திலேயே சுவர் எழுப்பி அதை அடைச்சு வச்சிருப்பாங்க. இது வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள ஒரு சுரங்கம் தான். ஆனா தஞ்சாவூர் கோயில இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இன்னொரு ஒரு பெரிய சுரங்கம் அரியலூர் மாவட்டம் வரையும் போகுது.
தஞ்சாவூர் கோயில கட்டினது ராஜராஜ சோழன் மாதிரி அவரோட மகன் ராஜேந்திர சோழன் கட்டினது தான் அரியலூர்ல இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரம். இந்த ரெண்டு கோவிலுக்கும் மத்தியில தான் நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மிகப்பெரிய சுரங்கம் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இந்த சுரங்கத்தை ராஜராஜ சோழனும் கட்டியிருக்கலாம், இல்ல ராஜேந்திர சோழனும் கட்டியிருக்கலாம். இது ஒரு மறைத்து வைக்கப்பட்ட சுரங்கம்ங்கிறதுனால இந்த சுரங்கத்தோட நுழைவாயில் தஞ்சாவூர் கோயில்ல சரியா எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. ஆனா அதோட முடிவு பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு இடத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் இந்த சுரங்கம் இதோட முடியலைங்க. இங்கிருந்து, அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்துல இருந்து இன்னொரு சுரங்கம் கிளம்பி தரங்கம்பாடி கோட்டை வரையும் போகுது. இங்க நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், தஞ்சாவூர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் இதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது சரி, ஆனா தரங்கம்பாடி கோட்டை வெறும் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி டேனிஷ்காரங்க கட்டினது தானே, இதுக்கு நடுவுல போய் எப்படி ஒரு சுரங்கம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆமாங்க, தரங்கம்பாடி கோட்டை டேனிஷ்காரங்களோட தான். ஆனா ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல டேனிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் அன்றைய தஞ்சாவூர் மன்னர் ரகுநாத நாயக்கருக்கும் நடந்த ஒரு ஒப்பந்தத்துக்கு அப்புறம் கட்டினது தான் இந்த தரங்கம்பாடி கோட்டை. இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் கங்கை கொண்ட சோழபுரத்துல இருந்து தரங்கம்பாடி கோட்டை வரையும் ஒரு சுரங்கம் போடப்பட்டதா மக்களால சொல்லப்படுது. இப்போ இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தரங்கம்பாடி கோட்டையில இருந்து மறுபடியும் இன்னொரு ஒரு சுரங்கம் கிளம்பி நாகூர் தர்கா வரையும் போகுதுன்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால் நம்ப முடியும்? நாகூர் தர்கா வரையெல்லாம் சுரங்கம் இருக்கா அப்படின்னு நமக்கு இதை கேட்கவே பிரமிப்பா இருக்கும். ஆமாங்க, இறுதியா தரங்கம்பாடி கோட்டையிலிருந்து ஒரு சுரங்கம் கிளம்பி நாகூர் தர்கா வரையும் வருது. இது எப்படி சாத்தியம்னு கேட்டா, நாகூர் தர்காவுடைய கட்டுமான பணி முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுல. ஆனா அதை விரிவுபடுத்தி பெருசா கட்ட ஆரம்பிச்சது ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டுல. அதாவது நாகூர் தர்கால இன்னைக்கு நம்மளால ஒரு அஞ்சு உயரமான மினாராக்களை பார்க்க முடியும். இந்த ஒவ்வொரு மினாராக்களும் அந்தந்த டைம்ல ஒவ்வொரு தனிநபரால கட்டி கொடுக்கப்பட்டது. சரி, இதுக்கும் நாகூர் தர்கால சுரங்கம் போடுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். நாகூர் தர்கா வாசல்ல இருக்கிற ஒரு பெரிய மினாராவை உங்கள எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தொரு அடி உயரத்துல ரொம்பவே மிகப்பெரிய மினாரா அது. இந்த பெரிய மினாராவை கட்டி கொடுத்த ஒரு நபர் தான் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டுல தஞ்சாவூர் ஆட்சி செஞ்ச பிரதாப் சிங். இவர் மூலயமா தான் தஞ்சாவூர் சுரங்க தொடர்ச்சி தரங்கம்பாடியில இருந்து நாகூர் தர்கா வரையும் போடப்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தஞ்சாவூர்ல இருந்து ஒரு சுரங்கம் கிளம்பி சோழபுரம் வரையும், அங்கிருந்து மறுபடியும் ஒரு சுரங்கம் கிளம்பி தரங்கம்பாடி வரையும், அங்கிருந்து இறுதியா ஒரு சுரங்கம் கிளம்பி நாகூர் தர்கா வரையும் அப்படின்னு இந்த நாலு இடத்தையும் இணைக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலேயே, ஏன் உலகத்திலேயே இது ஒரு மிகப்பெரிய சுரங்கமா இருந்திருக்குங்க. சோழர்களுக்கு அப்புறம் தஞ்சாவூரை பல மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அந்த அத்தனை மன்னர்களும் தங்களை சுத்தி இருக்கிற எல்லா இடங்களோட தொடர்புலயே இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா, தஞ்சாவூர்ல இருக்கிற மன்னர்களுக்கு பாதுகாப்பா பக்கத்துல கடலோரத்தை கண்காணிக்க தரங்கம்பாடி கோட்டையும், உயரமான பகுதிகளை கண்காணிக்க நாகூர் தர்காவுடைய மினாராவும் அப்படின்னு இதுக்காகத்தான் இந்த ரெண்டு இடத்துக்கும் சுரங்கம் போட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த சுரங்கத்தோட நீளம் பாத்தீங்கன்னா பூமிக்குள்ள நூத்துக்கணக்கான கிலோமீட்டர் இருக்கும். கண்டிப்பா உள்ள மூச்சு விட ஆக்சிஜனும் இருக்காது, பாக்குறதுக்கு வெளிச்சமும் இருக்காது. அதுக்காக அந்த காலத்துல உள்ள என்ன டெக்னிக் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, சுரங்கத்துக்குள்ள போக போக ஒவ்வொரு பத்துல இருந்து இருபது அடிக்கும் ஒரு முறை பக்கவாட்டுல ஒரு சின்ன குழி இருக்குங்க. அதுக்கு பின்னாடி ஒரு மூங்கில் கனெக்ட் ஆகி அந்த மூங்கில் பாத்தீங்கன்னா மேல் நிலப்பரப்பு வரையும் போகும். இப்போ அந்த குழிக்குள்ள மேலிருந்து நல்ல காற்று வரும். அந்த ஆக்சிஜன்ல நம்ம குழிக்குள்ள வெளிச்சத்துக்காக ஏதாவது விளக்கு ஏத்தி வச்சுக்கலாம். இந்த முறையை பயன்படுத்தி தான் எவ்வளவு பெரிய நீளமான சுரங்கமா இருந்தாலும் சரி, அந்த காலத்துல எந்த தடங்களும் இல்லாம தொடர்ந்து அதுக்குள்ள நடந்து போய்கிட்டே இருந்திருக்காங்க. இப்ப நம்ம பார்த்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தஞ்சாவூர் கோயில்ல ஆரம்பிச்ச சுரங்கம் நிக்காம ரெண்டு ஊர்களை கடந்து நாகூர் தர்கா வரையும் போறதா சொன்னோம். ஆனா லாஜிக்கலா இது சாத்தியமானு கேட்டா இல்லைங்க. இப்படி ஊருக்கு ஊர் தொடர் வண்டி மாதிரி யாருமே சுரங்கம் போட மாட்டாங்க. அப்போ இந்த சுரங்கம் எப்படி இருக்க வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னா, ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் கோயிலை கட்டின உடனே அங்கிருந்து தஞ்சாவூர் அரண்மனை வரையும் ஒரு சுரங்கம் போட்டுக்கிட்டாரு தான் இருந்த காலத்திலேயே. இது மட்டும்தான் அவர் கட்டின ஒரு சுரங்கமா இருக்கும். அதுக்கப்புறம் அவர் பையன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டவும் அங்கிருந்து தஞ்சாவூருக்கு ராஜேந்திர சோழன் அவர் தனியே ஒரு சுரங்கம் போட்டிருப்பாரு. அடுத்து தஞ்சாவூர் ஆட்சி செஞ்ச தஞ்சாவூர் நாயக்கர்கள் அவங்க காலத்துல இருந்த டேனிஷ் கோட்டைக்காக ஒப்பந்தம் பேசி அங்கிருந்து ஒரு சுரங்கத்தை தஞ்சாவூர் கோயில் வரையும் போட்டிருப்பாங்க. இறுதியா தஞ்சாவூர் ஆட்சி செஞ்ச மராத்திய மன்னர் அவர் காலத்துல தான் நாகூர் தர்காவை விரிவுபடுத்தி கட்டவும் அப்போ அங்கிருந்து ஒரு சுரங்கத்தை கட்டி தஞ்சாவூர் கோயில் வரையும் இழுத்திருக்காரு. ஆக மொத்தத்துல இந்த சுரங்கத்தை பயன்படுத்தினா இப்ப நம்ம இருக்கிற காலத்துல எந்தெந்த ஊருக்கெல்லாம் போலாம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து அரியலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து நாகப்பட்டினம் மாவட்டம் அப்படின்னு தஞ்சாவூர்ல இருந்து மூணு ஊர்களுக்கு சுரங்கம் வழியாவே போகலாம். தஞ்சாவூர் கோயில இருந்து தஞ்சாவூர் அரண்மனை வரை போடப்பட்ட சுரங்கம் ராஜராஜ சோழன் கட்டினதுங்கிறதுனால அது பயங்கர ஸ்ட்ராங்கா இன்னைக்கு வரை நம்மளால அதை பார்க்க முடியுது. ஆனா மற்ற சுரங்கங்கள்லாம் வேறு வேறு ஏதேதோ மன்னர்களால கட்டப்பட்டதுனால சரியான உறுதி இல்லாம நாளடைவுல அதெல்லாம் இடிஞ்சு போயிருச்சுங்க. எந்த அளவுக்குனா இது எல்லாமே கடலோர பகுதிங்கிறதுனால இந்த மூணு சுரங்கமும் உப்பு தண்ணியில அரிக்கப்பட்டு இன்னைக்கு அடையாளமே தெரியாம முழுவதுமா அழிஞ்சு போயிருச்சுங்க. சரி, இத்தனை சுரங்கம் இவ்வளோ இடத்துல எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இப்போ இருக்கு, நாங்க எப்படி அதை நம்புறதுன்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். இன்னைக்கு வரையும் அரசாங்கத்தால அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட ஒரே சுரங்கம் தஞ்சாவூர் கோயிலிருந்து தஞ்சாவூர் அரண்மனை வரை போடப்பட்ட அந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சுரங்கம் தான். மீதி மூணு மிகப்பெரிய சுரங்கம் இருக்கிற அடையாளம் தெரிஞ்சும் கூட இப்போ அது முழுவதுமா அழிஞ்சதுனால அது இருக்கிற தகவல் பாத்தீங்கன்னா இப்போ யாருக்குமே தெரியல. ஆனா தஞ்சாவூர்ல இருந்து ஏகப்பட்ட சுரங்கம் பல ஊர்களுக்கு போறதாவும் தஞ்சாவூர் கோயில்ல பல சுரங்கம் மறைக்கப்பட்டிருக்கிறதாவும் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு சுரங்கம் இருக்கிறதாவும், தரங்கம்பாடி கோட்டையில ஒரு சுரங்கம் இருக்கு, நாகூர் தர்கால ஒரு மறைத்து வைக்கப்பட்ட சுரங்கம் இருக்கிறதாவும் உள்ளூர் மக்கள்லாம் சொல்லப்பட்டதுனால அதோட இந்த எல்லா இடங்களோட தஞ்சாவூர் மன்னர்கள் தொடர்புல இருந்திருக்காங்க. காரணம், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இது எல்லாமே அன்னைக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் தான். அதனால தான் தஞ்சாவூரை ஒரு மைய புள்ளியா வச்சு இந்த மூணு சுரங்கமும் இருந்திருக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோல சொல்லப்படுதுங்க. அதே சமயத்துல நூறு சதவீதம் இந்த சுரங்கம் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. காரணம், சோழர்களை பத்தி நமக்கு தெரியும். கட்டிடக்கலை, கட்டுமான பணியில செய்ய முடியாத பல விஷயங்கள் எல்லாம் சுலபமா செஞ்சு காட்டிடுவாங்க. அதோட ஒப்பிடும் பொழுது இந்த சுரங்கங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம் தான். எனிவே, இந்த வீடியோல நம்ம பேசின சுரங்கங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சுரங்கங்கள்ல எது எதெல்லாம் உண்மையிலேயே இருக்க வாய்ப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோல பார்த்த தஞ்சாவூர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், தரங்கம்பாடி கோட்டை, நாகூர் தர்கா அப்படின்னு இந்த நாலு இடத்துக்கும் உங்கள எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். See you, bye bye.